டீச்சர்ஸ், UDISE ப்ளஸில் மாணவர்களின் பெயரை நீக்கம் செய்யும் முறையை பார்க்கலாம். தற்போது நம்ம ஸ்கூல் UDISE ப்ளஸில் ஸ்டூடெண்ட்ஸ் நேம் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் TC வாங்கிட்டு வேறு ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணி படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சிலர் லாங் ஆப்சண்ட்டு, வெளியூருக்கு மைக்ரேட் ஆகி போயிட்டு அதர் ஸ்டேட்டுக்கு மைக்ரேட் ஆகி போயிட்டாங்க. 10th முடிச்சுட்டு ITI polytechnic join பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு பெயர் நீக்கும் முறையை பார்க்கலாம். கூகுளில் udiseplus.gov.in அப்படிங்கிறத டைப் பண்ணணும். UDISE plus click பண்ணுங்கள். ரைட் சைடில் 3 கோடு இருக்கும். அந்த 3 கோடை டச் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். லாகின் ஃபார் ஆல் மாடுல்ஸ் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். மொபைலில் ரைட் சைடு உள்ள 3 டாட்டை கிளிக் பண்ண, டாப் ரைட் சைடு கார்னர் ஒரு 3 டாட்டை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைடை நம்ம டிக் பண்ணிக்கிடணும். டெஸ்க்டாப் சைடை நம்ம டிக் போட்டோம்னா மொபைல் ஸ்க்ரீனானது கம்ப்யூட்டர் மாதிரி விசிபிளாக இருக்கும். ஸ்டூடெண்ட் நேம் நீக்கம் செய்ய போகிறோம். ஸோ ஸ்டூடெண்ட் மாடலில் நேராக கிளிக் பண்ணுங்கள். ஸ்டேட் தமிழ்நாடு செலக்ட் பண்ணணும். கோ கிளிக் பண்ணணும். ஸ்கூல் யூடைஸோட user name, password, captcha type பண்ணி லாகின் கிளிக் பண்ணணும். 2024-25 கிளிக் பண்ணணும். ஸ்கூல் டீட்டெயில்ஸ் வரும், அதில் க்ளோஸ் பண்ணிடுங்க. நமக்கு ஸ்டூடெண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். So right side left side பாருங்கள், ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட் ப்ராக்ரஸ்னு இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம்னா transfer certificate module for mark drop out அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இதை தான் நம்ம கிளிக் பண்ணணும். ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட் அண்ட் ப்ராக்ரஸ்ல ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் மாடுல நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம்னா இங்கே போட்டிருக்கு students general profile must be completed before marking him. அதாவது நம்ம TC drop out click பண்ணுறதுக்கு முன்னுக்கூட்டி ஸ்டூடெண்ட்டுக்கு ஜென்ரல் ப்ரொஃபைல் கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் இது செய்யணும்னு சொல்லியிருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஜென்ரல் ப்ரொஃபைலை கம்ப்ளீட் செய்யணும். ஸ்கூல் டேஷ்போர்டை கிளிக் பண்ணணும். ஜென்ரல் ப்ரொஃபைலுக்கு ஸ்கூல் டேஷ்போர்டை கிளிக் பண்ணணும். இந்த ஸ்க்ரீன் விசிபிள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இன்டர் கிளிக் பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைடு உள்ள டீட்டெயில்ஸ் மறைஞ்சிரும். மறுபடியும் வேணா ரைட் இந்த ஆரோ கிளிக் பண்ணணும். ஸ்க்ரீன் டிஸ்பிளே பெருசாக தெரியணுங்கிறதுக்காக இதை இன்டர் கிளிக் பண்ணிக்கிறேன். ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் உள்ள ஸ்டூடெண்ட் இப்போ வேறு ஸ்கூலில் படிக்கிறாங்க, ரிமூவ் பண்ணணும். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் நேராக வியூ பார் மேனேஜ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். சர்ச் பாக்ஸில் எந்த ஸ்டூடெண்ட் நம்ம செய்ய போகிறோமோ ஸ்டூடெண்ட் நேம் டைப் பண்ணுங்க. இல்லைனா பென் நம்பர் இருந்துச்சா பென் நம்பர் டைப் பண்ணி சர்ச் பண்ணலாம். சார் நிறைய ஸ்டூடெண்ட் இருக்கும், அது போட்டு நம்ம சர்ச் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்டை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். வேறு ஸ்கூலில் அந்த பொண்ணு இந்த ஸ்டூடெண்ட் வேறு ஸ்கூலில் ஜாயின் பண்ணிட்டாங்க, ஆனால் ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ இங்கே ஜிபி பாருங்கள், நாட் இங்கே என்ட்ரி ஸ்டேட்டஸ் not ஸ்டார்ட்னு இருக்குது, இது மாதிரி ரெட் கலரில் இருக்குது. இந்த ஜிபிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். ஜிபிங்கிறது ஜென்ரல் ப்ரொஃபைல். ஸ்டூடெண்ட்ஸோட ஜென்ரல் ப்ரொஃபைல் கரெக்ட் ஏற்கனவே என்ட்ரி ஆயிருக்கும், கரெக்டாக இருக்குதா, எல்லா டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணியிருக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். இல்லைன்னா மிஸ் ஆயிருந்துச்சுன்னா நம்ம என்ட்ரி பண்ணணும். Students name as per school record, இதில் ப்ராக்கெட்டில் ப்ளூ கலரில் ஒவ்வொன்றுக்குமே ப்ளூ கலரில் ரெஃபர் ரூல்னு இருக்குது. அதை நம்ம கிளிக் பண்ணோம்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஜென்ரல் ப்ரொஃபைலில் என்னென்னலாம் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, எப்படி நம்ம என்ட்ரி பண்ணணும் அப்படிங்கிற ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க, டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. 4.1 4 edit student details, date of birth, mother's name, first எல்லாமே நம்ம ரீட் பண்ணி பார்த்துக்கிடணும். இதை ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த இன்டர் க்ளோஸ் பண்ணிடுங்க, நம்ம டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுங்கிறதுக்காக. ஸ்டூடெண்ட்ஸ் நேம் ரெக்கார்ட் படி கரெக்டாக இருக்குது, date of birth, gender, student state கோடுங்கிறது ஸ்டூடெண்ட்டுடைய EMIS ID, new EMIS ID number, father name entry பண்ணியிருக்கிறோம், மதர் நேம் இருக்குது. ஃபாதர் நேம் மதர் நேம் இருந்துச்சுன்னா கார்டியன் நேம் தேவையில்லை. ஆதார் நம்பர், ஆதார் கார்டு இருக்கிற மாதிரியே நேம் கரெக்டாக இருக்குது.
மொபைல் நம்பர், ஒரு father mobile number, mother mobile number, ரெண்டு மொபைல் நம்பர் கொடுக்கலாம். ஒரு மொபைல் நம்பர் தான் இருக்குது, அல்டர்னேட் மொபைல் நம்பர் இல்லைன்னா பிளாங்காக விட்டுறலாம். மெயில் ஐடி தெரிஞ்சால் போடுங்க, இல்லை விட்டுருங்க. மதர் டங்க்கு கம்யூனிட்டி கரெக்டாக இருக்குது. அது மாதிரி இங்கே மைனாரிட்டி இல்லை, ஹிந்துஸ் மைனாரிட்டியில் வரமாட்டாங்க. ஹிந்துஸ் மைனாரிட்டியாக ஹிந்து கம்யூனிட்டியாக இருந்துச்சுன்னா N7 not அப்ளிகபிள்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். கிறிஸ்டியன் முஸ்லீம்ஸ் இருந்துச்சு எதை செலக்ட் பண்ணுறோமோ அதை செலக்ட் பண்ணிக்கணும். ஹிந்துக்கு 7 not applicable, minority group கிடையாது அது ஹிந்துங்கிறது. பிபிஎல்ங்கிறது பிலோ பாவர்ட்டி லைன் பெனிஃபிஷரிஸ் வாங்கியிருக்காங்களா, வாங்கியிருந்தாங்கன்னா நம்ம எஸ் போடணும். இங்கே நம்ம எஸ்ன்னு போட்டால் தான் அந்தியோதயா அன்ன யோஜனா பெனிஃபிஷரி இருக்கா அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ண முடியும். பிபிஎல் பெனிஃபிஷரி அவங்க வாங்கலை அப்படின்னா இங்கே நோன் போட்டோம்னா இங்கே ஆப்ஷன் செலக்ட் பண்ண தேவையில்லை. 4.1.15 செலக்ட் பண்ண தேவையில்லை. அந்தியோதயா அன்ன யோஜனா பெனிஃபிஷரிங்கிறது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்டோடைய ஸ்மார்ட் கார்டில் AAY அப்படிங்கிற சிம்பிள் இருக்கும். இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இதை மார்க் பண்ணுவாங்க, இல்லைன்னா நோன் போட்டுருங்க. Whether belongs to EWS. EWSனா economically weaker section. ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு குறைவாக இருந்துச்சுன்னா எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன். டிஸ்அட்வான்டேஜ் குரூப்னா ஓசியை தவிர மீதி எல்லா கம்யூனிட்டியுமே டிஸ்அட்வான்டேஜ் குரூப் தான். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இப்போ பிசி, எம்பிசி எல்லாம் சேர்ந்து பிசி, எம்பிசி சேர்ந்து ஓபிசி, இந்த எல்லா கம்யூனிட்டியுமே டிஸ்அட்வான்டேஜ் குரூப் தான், ஓசியை தவிர மீதி எல்லாமே. இப்போ ஆர்டிஇ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை பார்த்து கரெக்டாக போடணும். ஆர்டிஇ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ட்ரி போடணும் கரெக்டாக. Whether CWSN children with special need, மாற்றுத்திறனாளி குழந்தை இங்கே எஸ் பண்ணுங்க. எஸ்ன்னு போட்டோம்னா இங்கே என்ன கேட்டகரி, டைப் ஆஃப் இம்பேர்மெண்ட் காட்டும். இங்கே இம்பேர்மெண்ட் காட்டணும். இங்கே எவ்வளோ பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாற்றுத்திறனாளி குழந்தையோட ஐடி கார்டு பார்த்து எவ்வளோ பர்சன்டேஜ் போடணும். இந்த சைல்டு நார்மல் சைல்டு, ஸோ இங்கே no. National, Indian national yes. Out of school சில்ட்ரனா last year 1 year அந்த ஸ்டூடெண்ட் ஸ்கூலுக்கே போகவே இல்லை, 1 இயர் பிரேக்கப் ஆகிட்டு இப்போ நம்ம ஸ்கூலுக்கு கொஞ்சம் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இங்கே எஸ் போடணும். ரெகுலர் சைல்டு, ஸோ இங்கே நோ போட்டிருக்கிறோம். இங்கே அவுட் ஆஃப் ஸ்கூல் சில்ட்ரனாக இருந்துச்சுன்னா தான் நம்ம மெயின் ஸ்ட்ரீம்டா அப்படின்னு நம்ம இங்கே செலக்ட் பண்ண சொல்லணும். இது ரெகுலர் நல்ல படிக்கக்கூடிய குழந்தை, ஸோ இங்கே out of school children no, ஆனால் இது ஃபில் பண்ண வேண்டியதில்லை. பிளட் குரூப் சர்டிஃபிகேட் வச்சிருந்தாங்கன்னா அதை பார்த்து பிளட் குரூப் போடணும். இல்லைன்னா under investigation result will be updated soon அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணணும். இதில் எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு சேவ்ங்கிற ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணணும். ஜென்ரல் ப்ரொஃபைல் அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. க்ளோஸ் கிளிக் பண்ணுங்க. இப்போ ஜென்ரல் ப்ரொஃபைல் அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம செக் பண்ணணும் அப்படின்னோம்னா இந்த ஆரோ கிளிக் பண்ணுங்க, ஃபுல் இது வரும். ஸ்கூல் டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்க. இன்டர் கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிருங்க. ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் வேணும். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் நேராக வியூ மேனேஜர் கிளிக் பண்ணணும். அந்த வியூ பார் மேனேஜர் நம்ம கிளிக் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்டுடைய நேமு, ஃபீமேல், இங்கே ஜிபி பாருங்க க்ரீன் ஆயிடுச்சு. க்ரீனை நம்ம ஜென்ரல் ப்ரொஃபைல் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ கம்ப்ளீட் பண்ணதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் மாடலுக்கு போயிடலாம். ஆரோ கிளிக் பண்ணுங்க, டீட்டெயில்ஸ் ஓப்பன் ஆயிரும். இதில் ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட் அண்ட் ப்ராக்ரஸ் கீழே transfer certificate module mark drop அவுட்னு இருக்கும். இந்த இதை நம்ம கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிட்டு ஸ்டூடெண்ட்டுடைய பென் நம்பர் டைப் பண்ணணும். ஸ்டூடெண்ட் பென் நம்பர் டைப் பண்ணிட்டு கோ கிளிக் பண்ணுங்க. ஸ்டூடெண்ட் நேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டும். ஜென்ரல் ப்ரொஃபைல் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸ்டூடெண்ட் டிசி வாங்கிட்டு இப்போ வேறு ஸ்கூலுக்கு படிக்கிறாங்க, அதனால் left school already with TC அப்படின்னு நம்ம கிளிக் பண்ணுறோம். ஸ்டூடெண்ட் டிசி ஜென்ரேட் பண்ணவா அப்படின்னு கேட்குது. கன்ஃபார்ம் கிளிக் பண்ணணும். இங்கே செலக்ட் ரீசன் நம்ம டிசி கொடுக்குறோம், அதனால் இங்கே ரீசன் செலக்ட் பண்ண தேவைப்படாது. ஃப்ரீஸ் ஆகி ரீசன் போட வேண்டாம். செலக்ட் டேட் என்னைக்கு நம்ம டிசி இதில் என்ட்ரி பண்ணுறோமோ அந்த டேட்டை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கேப்ஷா டைப் பண்ணுங்கள்.
கேப்சா டைப் பண்ணிட்டு கீழே ரிமார்க்ஸ்னு இருக்கும். ரிமார்க்ஸில் TC கொடுத்துருக்கோம். So transfer certificate issued. Transfer date select பண்ணணும், கேப்சா டைப் பண்ணணும், ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் இஸ்யூடு அப்படின்னு டைப் பண்ணி சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தோம்னா இந்த ஸ்டூடெண்ட் ஜென்ரேட் வெளியில் அனுப்பவா அப்படின்னு கேட்குது. கீழே பாருங்க, this facility will remove the student from your school and send the record to Dropbox. நம்ம ஸ்கூல் UDISE வந்து வெளியில் போயிடும், ட்ராப் பாக்ஸுக்கு போயிடும். Making them eligible for import by any other school. நம்ம ஸ்கூல் ட்ராப் பாக்ஸ் போயிடும். ப்ரெசென்ட் படிக்கிற ஸ்கூல் இந்த ஸ்டூடெண்ட்டை இம்போர்ட் பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிறதா கேட்குது. கன்ஃபார்ம் தான் கிளிக் பண்ணி இதை நம்ம செஞ்சாதான் அதர் ஸ்கூலால் இம்போர்ட் பண்ண முடியும் இந்த ஸ்டூடெண்ட்டை. ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. ஓகே கிளிக் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டூடெண்ட் ட்ராப் பாக்ஸ் போயிடுச்சு. மறுபடியும் செக் பண்ணணும். இதை கிளிக் கோவா கிளிக் பண்ணுங்க. Student selected student is currently Dropbox வந்துச்சு. இப்போ ஸ்டூடெண்ட் ட்ராப் பாக்ஸுக்கு போயிடுச்சு. இப்போ பிரசன்ட் இந்த ஸ்டூடெண்ட் அட்மிட் பண்ணிக்கிடலாம், இம்போர்ட் பண்ணிக்கிடலாம் வந்துருச்சு. இப்போ அடுத்த ஸ்டூடெண்ட் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ஸ்கூல் டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஜென்ரல் ப்ரொஃபைல் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கூல் டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்க. ஃபோர்த் ஸ்டாண்டர்டுக்கு நேராக வியூ மேனேஜர் கிளிக் பண்ணணும். ஸ்டூடெண்ட் செலக்ட் பண்ணிக்கிடுங்க. ஸ்டூடெண்ட் நேமுக்கு நேராக ஜிபி ஜென்ரல் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணணும். ஜென்ரல் ப்ரொஃபைல் ஓப்பன் ஆகும். ஜென்ரல் ப்ரொஃபைல் ஓப்பன் ஆகும். எல்லா டீட்டெயிலுமே கரெக்டாக என்ட்ரி பண்ணியிருக்கோமா நீங்கள் செக் பண்ணணும். ஜென்ரல் ப்ரொஃபைல் நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கோமா நீங்கள் செக் பண்ணுங்கள். மிஸ்ஸிங் ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் நீங்கள் என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணிட்டு ஜென்ரல் ப்ரொஃபைலை கம்ப்ளீட் பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஜென்ரல் ப்ரொஃபைலை கம்ப்ளீட் பண்ணிட்டு ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட் அண்ட் ப்ராக்ரஸ்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட் அண்ட் ப்ராக்ரஸ்னு கிளிக் பண்ணுங்கள். Transfer certificate module mark drop out இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸ்டூடெண்டோடைய பென் நம்பர் டைப் பண்ணணும். பென் நம்பர் டைப் பண்ணிட்டு கோ கிளிக் பண்ணணும். இப்போ இந்த ஸ்டூடெண்ட்டு மார்க் ட்ராப் அவுட், ஒரு மாதமாக ஸ்கூலுக்கு இந்த ஸ்டூடெண்ட் வரவே இல்லை, ட்ராப் அவுட்டு அப்படிங்க மார்க் ட்ராப் அவுட் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணுவோம். நீங்கள் ட்ராப் அவுட் பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்குது. This facility will remove the student from school, send the record to the drop box, making them eligible for import by any other school. Click confirm click பண்ணுங்க. நம்ம இதில் ட்ராப் அவுட்டை நம்ம கிளிக் பண்ணதுனால ரீசன் கேட்கும். ரீசன் என்னன்னா அந்த ஸ்டூடெண்ட் ரொம்ப நாளாக வரவே இல்லை, ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு வரவே இல்லை, இந்த ஏரியாலேயே அந்த ஸ்டூடெண்ட் இல்லை, வெளியூர் எங்கேயோ போயிட்டாங்க அப்படிங்கனால student absent since many days, ரொம்ப நாளாக வரல அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணுறோம். வெளியூர் போயிட்டாங்க, இந்த ஏரியாவில் இல்லை அப்படிங்கிறனால மெனி டேஸ் டேட் செலக்ட் பண்ணணும். கேப்சா டைப் பண்ணணும். ட்ராப் அவுட்டுங்கனால student absent since many days date select பண்ணணும், கேப்சா டைப் பண்ணணும், ரிமார்க்ஸில் லாங் ஆப்சென்ட் அப்படின்னு நம்ம டைப் பண்ணி சப்மிட் கிளிக் பண்ணணும். நம்ம ட்ராப் அவுட்னு கிளிக் பண்ணாலும் ஸ்டூடெண்ட் இம்போர்ட் பண்ண முடியும். லெஃப்ட் வித் டிசின்னு போட்டாலும் அந்த ப்ரெசன்ட் ஸ்கூலில் இம்போர்ட் பண்ண முடியும். ட்ராப் அவுட்டுங்கும் போது நம்ம ரீசன் செலக்ட் பண்ணணும். ரிமார்க்ஸில் ஸ்டூடெண்ட் ஆப்சென்ட் மெனி டேஸ் அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணி டைப் பண்ணி சப்மிட் கொடுக்கணும்.
ஸ்டூடெண்ட்ஸ் நேம் ரிமூவ் செய்வதற்கு ஃபஸ்ட்டு ஸ்கூல் டேஷ்போர்டை கிளிக் பண்ணணும். கிளாஸ்க்கு நேராக வியூ பார் மேனேஜ் கிளிக் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸுடைய நேம்க்கு நேராக ஜென்ரல் ப்ரொஃபைல் ஜிபியை கம்ப்ளீட் செய்ய வேண்டும். கம்ப்ளீட் செய்த பிறகு students movement and progression click பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் மாடுலை கம்ப்ளீட் பண்ண வேண்டும். டீச்சர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Please subscribe. Thank you.